இரத்தக்கட்டுக்கான மருத்துவம். இரத்தக்கட்டு எப்படி வரும்? போய் ஒரு இடத்துல கீழே விழுந்துருவோம், நமக்கு தெரியாது, அடிபட்டிருக்கும், உள்ளே ரத்தம் கட்டியிருக்கும். கூட்ட நெரிசலில் விழுந்திருப்பாங்க, நாலு பேருக்கிட்ட மிதிப்பட்டிருந்தால் அவங்களுக்கு ரத்தக்கட்டு இருக்கும். போய்கிட்டு இருக்க போக்குல இருசக்கர வாகனத்தில் விழுந்திருப்பாங்க, அடிபட்டிருக்கும், ஆனால் அப்படியே எழுந்திரிச்சு தொடச்சிட்டு போயிருப்பாங்க, உள்ளே ரத்தம் கட்டியிருக்கும். அந்த இரத்தக்கட்டை சரியாக்குறதுக்கு ஜாதிக்காய், கொளிஞ்சி இலை, சின்ன வெங்காயம், மஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இரத்தக்கட்டு தவறி விழுந்துருவோம். விளையாடுற பிள்ளைங்க எங்கேயாவது வழுக்கல்ல விழுந்துரும். நாமளுமே தெரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல போய் இடிச்சுக்கிருவோம். அப்படி இடிச்சுக்கிட்டோம்னாக்கா அந்த இடத்துல ரத்தம் கட்டி கட்டியாக உறைஞ்சு நிற்கும். அதை நாள்பட வலி இல்லாமல் இருந்து விட்டுட்டிங்கனாக்கா கழலை கட்டியாக மாறிடும். அதனால் அடிபட்டுச்சுனாக்கா வலி இருந்தாலும் இல்லாட்டினாலும் வீக்கமாக இருந்துச்சுனாக்கா நாள்பட்ட, அதுக்கப்புறம் வந்து ரத்த உறைதலாக இருந்துச்சுன்னா கட்டியாக வரும், பொக்களமாக வரும். சில பேருக்கு உடஞ்சி புண்ணாக கூட வெளியே வந்துடும். வராமல் இருந்துச்சுனாக்கா அதை ஊமக்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம் கட்டி இருந்துச்சுனாக்கா அது வந்து கழலை நோயாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த ரத்த கட்டை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் அடிபட்ட உடனே வலி இல்லாமல் இருந்துச்சுனாலும் சாதாரணமாக நினச்சி விட்டுற வேண்டாம். கொளிஞ்சி இலை, சின்ன வெங்காயம், சின்ன மஞ்சள் துண்டு மூணும் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த ஜாதிக்காய் பொடியை கூட சேர்த்துக்கலாம். எந்த இடத்துல அடிபட்டு வீக்கமாக வலி இருந்துட்டு இருந்துச்சோ அந்த இடத்துல இதை மேல் பூச்சா ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு காலையில் வந்து வெந்நீர் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. இப்படியே ஒரு மூணு நாளைக்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த அடிபட்ட ஊமக்காயமாக உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ரத்த உறைதல் வந்து களைஞ்சு நரம்புகள் சுருண்டு இருந்துச்சுனாலும் அதெல்லாம் சரியாயிரும். இரத்தக்கட்டு சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
இரத்தக்கட்டு சரியாகிறதுக்கு ஜாதிக்காய், கொளிஞ்சி, மஞ்சள், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் அரைச்செடுத்த மருந்து. இதை வந்து அந்த இரத்தக்கட்டு உள்ள இடத்துல இதை தடவிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த இரத்தக்கட்டு கலைஞ்சிரும். இரத்தக்கட்டு களையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.